Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட பிவைக்கு தேர்ட் செட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஒரு நாலு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, கோடிட்ட இடம். அதில் வந்துட்டு இந்த வேர்ட் வந்து எதுக்கு வந்து கரெக்டாக ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேவா? சங்க காலத்தில் வந்து ஓவியங்களை என்னன்னு சொல்லி அழைச்சாங்க அப்படின்னா கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க. நேர்கோடு வளைகோடு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்களை வந்துட்டு கோட்டோவியம்னு சொல்லி சொல்லுவாங்க. வண்ணங்கள் குழப்பும் பலகை தான் வந்துட்டு வட்டிகை என்று அழைத்தனர். கரித்துண்டுகளால் வரையப்படும் ஓவியங்களை புனையா ஓவியம் என்று அழைத்தனர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஷின், அடைப்புக்குள் உள்ள ஒளிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் அப்படின்றது எதுக்கு வரும் அப்படின்னா கிளி தான் பேசும். கிளி வந்து கொஞ்சம்னு சொல்லலாம். ஓகேவா? குயில்னா கூவும், மயில் அகவும், கூகை வந்து குளரும். தேர்ட் கொஷின், இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். இதுக்கு சரியான இணைப்பு சொல் என்னன்னா அதனால். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஷின், நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அதுதான் வந்துட்டு ஆப்டாக இருக்கும். பொருத்தமான காலம் கண்டறிக. இதில் வந்துட்டு எது கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா தடுப்பூசி செலுத்தினேன். அதாவது இப்போ நேற்றோ முந்தானேத்தோ எப்போ வந்து என்ன பண்ணாங்க, தடுப்பூசி செலுத்திட்டாங்க. அப்போ அது இறந்த காலம், அது மட்டும்தான் கரெக்டு. இப்போ போட்டியில் வென்றார் அப்படின்றது நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஏன்னா போட்டியில் வென்றாருங்கிறது என்ன வரணும், இறந்த காலம்னு வரும். இந்த மாதிரி காலத்தை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டானது பார்த்தோன்னா தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம் என்பதுதான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து பொருத்தமான காலம் தான் மிதிவண்டி ஓட்டுவேன் என்பது எதிர்காலம் இல்லையா? முதி மிதிவண்டி வந்து ஓட்டுவேன், நாளைக்கா இருக்கலாம் நாளானைக்கா வேறு இருக்கலாம், இதுக்கு மேலே எப்போ வேணாலும் ஓட்டலாம். அப்போ அது வந்து எதிர்காலம், அது மட்டும் தான் கரெக்டு. பொருத்தமான காலம் கண்டறிக. அவை வருகின்றன, அப்போ நிகழ்காலம். கிரு கின்று ஆண் என்று எல்லாமே இது என்னது நிகழ்காலத்தில் வரும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பேச்சு வழக்கு அல்லாதது அப்படின்னா என்னது? அப்போ எழுத்து வழக்குல இருக்கிறது கேட்டிருக்காங்க. இப்போ முருகா வந்தியா வந்துட்டியா வண்டியா இதெல்லாம் வந்துட்டு பேச்சு வழக்கு. முருகா வந்து விட்டாயா என்பது தான் வந்துட்டு எழுத்து வழக்கு. அப்போ சி ஆப்ஷன் கரெக்டு. சரியான நிறுத்தற்குறியிலை உடைய சொல்லை கண்டறிக. காகத்திற்கு காது உண்டா? கண்டிப்பாக கொஷின் மார்க். கொஷின் தானே கேட்குறோம். காகத்திற்கு காது உண்டா கொஷின் மார்க். அது அதற்கு காது கேட்குமா அப்படின்றது கொஷின் மார்க். இது ஈஸி தான், பார்த்தாவே பண்ணிடலாம். Option C correct. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்களை தொடரும் இடத்தில் அரை புள்ளி தான் வரணும். ஓகேவா? ஒரே எழுவாயில் பல வாக்கியங்களை தொடரும் இடத்துல அரை புள்ளி வரணும். இதே தொகை சொற்களாக வந்தால் தான் என்ன சொல்லணும், முக்காற்புள்ளி இடத்துல வரும் இல்லையா? முக்கணி அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லணும், அதை தொகுத்து கூறத்துக்காக அந்த அந்த இடத்துல முக்காற்புள்ளி வரணும். இதே மாதிரி ஒரே எழுவாயில் அதை பற்றினது திருப்ப அடுத்த சென்டென்ஸாக வருது அப்படின்னா அங்கே அரை புள்ளி தான் வரணும். வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. இயல் இசை நாடகம் நல்லவன் வாழ்வான் இங்கெல்லாம் எங்கேயுமே வியப்புக்குறி வரியாது வராது. தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்ற இடத்துல இருந்து வியப்புக்குறி கண்டிப்பாக வரணும். அப்போ ஆப்ஷன் சி கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். ஓகேவா? புலவருக்கு மன்னரும் பணிந்தனர் என்பதுதான் கரெக்டு.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது என்பது தான் வந்துட்டு கரெக்ட். இது எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க, கடைசியாக இருக்கிறத பார்த்தாவே போதும். ஓகேவா? பெற்றிருந்தனர், பெற்றிருப்பவை இதெல்லாம் பார்த்தாவே நம்ம லாஸ்ட் வேர்டை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது என்பது கரெக்டு. அடுத்தது திரும்பவும் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான். இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை, அதான் வந்துட்டு கரெக்டு. பிழை திருத்துதல். ஒரு அப்படின்றது எங்கே வரணும், ஓர் என்பது எங்கே வரணும் அப்படின்னு பாருங்க. ஓர் அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணணும், ஓர் வரணும். அப்போ ஓர் அணில் மரத்தில் ஏறியது தான் வந்துட்டு கரெக்டு. இப்போ இங்கேயும் பாருங்க, ஓர் அணில்னு இருக்கு பி ஆப்ஷனில். ஆனால் ஓர் அணில் இருந்தாலும் பின்னாடி வந்துட்டு ஏறினன்னு இருக்கு இல்லையா, அப்போ அது வந்து தவறு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். அதாவது மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா, சொல்கிற சொற்கள் வந்து கர சரியான தொடரை வந்து கேட்டிருக்காங்க. திரும்பவும் சரியான தொடர் தான். பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தது என்பது கரெக்ட், ஆப்ஷன் ஏ. அடுத்து கலைச்சொல். எஸ்கலேட்டர் அப்படின்றது மின் படிக்கட்டு. இதே மின் தூக்கி அப்படின்னா என்னது? லிஃப்ட்டு. மின் அஞ்சல் அப்படின்றது இமெயில். மின் நூல்னா இ புக்கு. டுவெண்ட்டித் கொஷின், கூற்று. இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். கரெக்டு தான் இல்லையா? அடுத்தது காரணம். இத்து இந்து இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. காரணமும் கரெக்டு. கூற்று காரணம் இரண்டுமே சரி. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு. சிலைனா என்ன, சீலைனா என்ன? சீலை அப்படின்றது துணியை குறிக்கும் இல்லையா, அதை ஒன்று கண்டுபிடிச்சிட்டாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சிலை அப்படிங்கிறது இறைவனின் திருவுருவம், ஆப்ஷன் பி. இரு பொருள் தருக. திங்கள் அப்படின்னா என்னது? நிலவு, மாதம், இது எல்லாமே வந்து திங்களை தான் குறிக்கும். சரியான இணையை தேர்க. முகநூல் ஆப்பு, மின்னஞ்சல், சர்ச் இன்ஜின், செயலி, டச் ஸ்க்ரீன், புலனம், வாட்ஸ்அப். நாலு மட்டும்தான் கரெக்டு. புலனம் வாட்ஸ்அப் தான் வந்துட்டு புலனம், கட்செவி அஞ்சல்னு கூட சொல்லுவாங்க. முகநூல்லாம் வந்துட்டு ஃபேஸ்புக், மின் அஞ்சல் அப்படின்றது இமெயிலில் வந்துடும், செயலி அப்படின்னா ஆப். அப்போ அது மூணுமே தவறு. புலனம் வாட்ஸ்அப் மட்டும்தான் கரெக்டு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம்னா சோர்வு. சேர்த்தெழுதுகள். பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் அன்று. இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. படிப்பு கூட்டல் அறிவு. தற்பவம் சொல்லை கண்டறிக. அதாவது வடச்சொல் வந்துட்டு தற்பவம் தற்சமம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக இருக்கு இல்லையா? அதில் தற்பவம் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா லக்ஷ்மி அப்படின்றத லக்குமி அப்படின்னு எழுதுறோம் இல்லையா, அது வந்து தற்பவம் தான். விஷம் என்பதை விடம் எழுதுறதும் தற்பவம் தான். இங்கே இருக்க கமலம் அலங்காரம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே எதில் வரும்? தற்சமத்தில் வந்துடும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஏஜென்சி அப்படின்னா முகவாண்மை. முகவர் அப்படிங்கிறதா ஏஜென்ட் தான் வந்து முகவர் இல்லையா.
நெக்ஸ்ட் ஆங்கில சொல் தான் ஆன்லைன் ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். விடையோட வகைகள் கேட்டிருக்காங்க. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என உடன்பட்டு கூறுதல் நேர்விடை. போவாயா அப்படின்னு கேட்டால் போவேன் அப்படின்னு சொல்றது நேர்விடை. இதை போமாட்டேன் அப்படின்னு சொன்னா அது மறைவிடையில் வந்துடும், மறைவிடை. காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் என்பது விண்வெளி கதிர்கள். இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. காஸ்மிக் ரேஸ்னா என்னது? விண்வெளி கதிர்கள் தான் கரெக்டு. புற ஊதா கதிர்கள் அப்படின்றது அல்ட்ரா வயலட் ரேஸ் தான் வந்துட்டு புற ஊதா கதிர்கள் இல்லையா? அகச்சிவப்பு கதிர்கள்னா இன்ஃப்ராரெட் ரேஸ். அப்போ காஸ்மிக் ரேஸ் என்பது விண்வெளி கதிர்கள் தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. கமலா சிலப்பதிகாரம் கற்றால் வந்துட்டு செய்வினை வாக்கியம். சிலப்பதிகாரம் கமலாவால் கற்கப்பட்டது, பட்டது, பெற்றது அப்படின்னு வந்துருச்சுன்னா அது செயற்பாட்டு வினையில் வந்துடும். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஆ ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். படித்தார்னா வந்துட்டு தன்வினையில் வரும். படிப்பித்தார் அப்படிங்கும்போது அது பிறவினையில் வந்துடும். சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இதுக்கு வந்து இதுக்கான கரெக்டான வினா என்னன்னு பார்த்தோன்னா சாலை விதிகளில் முதன்மையான விதி எதுதான் வந்துட்டு கரெக்டு, ஆப்ஷன் ஏ. திருநின்றவூர் என்னும் ஊரின் மருவு வந்துட்டு திண்ணனூர். திருநின்றவூரோட மருவு வந்துட்டு திண்ணனூர். விரிந்தது விரித்தது. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மலை தோகையை சாரி மயில் தோகையை விரித்தது. ஓகேவா? பூவின் இதழ் தான் வந்து விரிந்தது, மயில் வந்து அதோட தோகையை விரித்தது தான் வந்துட்டு கரெக்ட், ஆப்ஷன் ஏ. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு எழுதுக. மேட்சிட்டு கில்டுனா வணிக குழு, பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, கான்சுலேட்னா துணை தூதரகம், டெரிட்டரி வந்துட்டு நிலப்பகுதி. அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். இதுதான் வந்துட்டு கரெக்டான சொற்றொடர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து தானே வரணும். அப்போ ஐ தான் ஃபஸ்ட்டு வரணும். அது ஒன்று கண்டுபிடிச்சாவே ஈஸியாக போட்டுடலாம். ஐயோ தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் அந்த கா வரிசை, ஞாச்சா அந்த வரிசைப்படி எழுதுவோம். அப்போ ஐயோன்றதான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஐயோ, பொய்யோ, மையோ, வெய்யோ தான் ஆப்ஷன் கரெக்டு. அகர வரிசைப்படி ஃபர்ஸ்ட் எல்லாமே வந்து ஆ வரிசையில் கொடுத்துருக்கிறதால ஃபஸ்ட்டு எழுத்து பார்க்க தேவையில்ல. அப்போ ரெண்டாவது எழுத்து நம்ம பார்ப்போம். அப்போ ஆ வரிசை தான் ஃபர்ஸ்ட் வரதால சை. அப்போ அசைத்தங்கிறதா ஃபர்ஸ்ட் வரும். அசைத்த, அரும்பு, அலரி, அவல். திரும்பவும் அகர வரிசை தான். கா கா வரிசை கொடுத்துருக்காங்க. கா கா கி கி அப்படி தானே வரும். ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலை, அடுத்தது கிளை, குச்சி, கொழுந்தாடை. Option B. பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. பவ்வம்னா என்ன? கடல். பவ்வம்னா கடல். ஆழினாலும் கடல் தான், முன்னீர்னாலும் கடல் தான். அப்போ எல்லாமே ஒரே பொருளை குறிக்குது. ஊழி மட்டும்தான் வந்துட்டு வேறு ஒரு பொருளை குறிக்குது. ஊழினா என்னது? நீண்டதொரு காலப்பகுதின்னு கூட படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ அது மட்டும்தான் வேறு.
வேறுபட்டது. தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் கேட்டிருக்காங்க. இளநீர். ஏன்னா வந்துட்டு அந்த தாவரத்தோட இளம் பெயர் கிடையாது, அந்த காயோட இளம் பருவம் தான் அந்த இளநீர். நாற்று, குருத்து, பிள்ளை இதெல்லாம் வந்து தாவரத்தோட இளம் பயிர். அப்போ பொருந்தாதது இளநீர். நிலவகை அல்லாதது, நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. தரிசுன்றது நிலத்தை தான் குறிக்கும் இல்லையா? தரிசு நிலம். அவல்னா பள்ளம், நிலத்துல பள்ளம் இருக்கு, ஓகே. சுவல்னா தோல், ஆனால் அது எப்படி நிலத்தை குறிக்கும்னு தெரியல. பரிசுங்கிறது பொருந்தாதது, நிலவகை அல்லாதது தான் கேட்டிருக்காங்க. பரிசு வந்து பொருந்தாதது தான், ஓகேவா? வலி, வலி, வழி ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஃபர்ஸ்ட் வலி வந்துட்டு துன்பம், ஏதோ ஒன்று அடிபட்டுருச்சு அப்படின்னா அந்த கால் வலிக்கும் இல்லையா? அப்போ வலினா துன்பம். இந்த செகண்டாக இருக்க வலி வந்துட்டு காற்று, வழினா நெறி. சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் நாகரிகம். சப்மரைன் அப்படின்னா என்னது? நீர்மூழ்கி கப்பல். கலங்கரை விளக்கம் அப்படின்றது லைட் ஹவுஸ். துறைமுகம்னா வந்துட்டு ஹார்பர். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்பதுதான் வந்துட்டு கரெக்டான வேர்டு, கரெக்டான லைன், ஓகேவா? இப்போ என் மனம் இறந்தும் இகழ்ந்து விடாது இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சொற்களை சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி எழுதுறதா வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சந்தி பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளுள் கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஓகேவா? அந்த வல்லினமெல்லாம் மிகுந்து வரும் இல்லையா, அது வந்து கரெக்டாக பார்த்து தான் போடணும். இதான் சந்தி பிழையற்ற தொடர், ஏ தான் ஆப்ஷன் கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு இரு பொருள் கொடுத்துருக்காங்க. இலக்கண பாடத்தை விளக்கி கூறு என்பது கரெக்டு. விளக்கை அணைத்து விடு என்பதும் கரெக்டு தான், ஓகேவா? அங்கே இங்கவும் விளக்கு தான், அங்கவும் விளக்கு தான். அது வந்து இலக்கண பாடத்தை எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விளக்கி கூறு அப்படின்றாங்க. இது வந்து நம்ம விளக்கு விளக்கை வந்து அணைச்சிரு அப்படின்ற இல்லையா, அந்த விளக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. ஆறு இச்சொல்லுக்குரிய இரு பொருள் தருக. நதினாலும் ஆறு தான், எண்ணாலும் ஆறு தான். அடைப்புக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை வந்து எங்கே வரும்? எட்டு தொகை நூல்களோ இல்லை பட்டு பட்டு பத்து சாரி பத்து பாட்டு நூல்களில் ஒன்று வருமா? வரவே வராது. அப்போ ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் வந்து மணிமேகலை. அதுவும் வந்துட்டு பௌத்த காப்பியம் இல்லையா? பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை என்பதுதான் வந்துட்டு கரெக்டான இணைப்புச் சொல். அப்போ எனவே தான் வந்துட்டு கரெக்டாக ஆப்ஷன் பி. பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. இதற்கான இணைப்புச் சொல் என்னன்னு பார்த்தோன்னா, அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. ஏனெனில் தான் வந்து கரெக்டு. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? அதுதான் வந்துட்டு கரெக்டானது ஆப்ஷன் டி. சரியான வினாச்சொல் ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை என்பது கரெக்டு.
சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். சிங்கம் முழங்கும் தான் வந்துட்டு சரியான சொல் இல்லையா? புலி தான் வந்து உருமும், யானை வந்து பிளிரும், கழுதை தான் கத்தும். அப்போ சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெடுக. ஆட்டு மந்தை வருகிறது தான் சொல்லுவோம். இப்போ ஆனா என்னது? ஆனா நிறை சொல்லுவோம். ஆட்டு மந்தை தான் வந்துட்டு கூட்டமாக வந்துச்சு அப்படின்னா ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லுவோம். அதுதான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். புலியின் இளமை பெயர் என்ன? புலி வந்து பரல் தான் சொல்லுவோம் இல்லையா? புலி பரல். சிங்கனா தான் குருளை சொல்லுவோம், சிங்க குருளை. கீழ்கண்டவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடிக்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பேச்சு வழக்கா பேச்சு வழக்காக இருக்கணும். செகண்டாக இருக்கிறது எழுத்து வழக்காக இருக்கணும் இல்லையா? ஆனால் பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேச்சு வழக்கு, அடுத்ததான் எழுத்து வழக்கு. அப்போ வந்தியா அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, வந்தாயா என்பது தான் வந்து எழுத்து வழக்கு. இதுதான் வந்து கரெக்டு. வாயில் எனும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். பத்தியை படித்து வினாக்களுக்கு உரிய சரியான விடையை தேர்ந்தெடுங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு நூறு கொஷின் கொடுத்தா கூட நம்ம ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவோம் இல்லையா? அவங்களே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அதுலேயே வந்து எல்லா ஆன்சருமே இருக்கும். முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகளை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். ஃபர்ஸ்ட் இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க, இது இருந்தால் கொஷின் கேட்க போகிறாங்க. முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்? தாத்தா வீட்டிற்கு சென்றான். தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்ன? செவலை இல்லையா? அந்த காவலோட காளையோட பெயர் தான் வந்துட்டு செவலை. முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல் விழாவை கொண்டாட தான் தாத்தா வீட்டிற்கு சென்றான். முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொண்டு போய் தாத்தாவுக்கு உதவினான்? காய்கறிகளை பறிச்சுட்டு போய் கொடுத்தான். செவலை என்பது எதை குறிக்கிறது? காளையை குறிக்கிறது. நெக்ஸ்ட் அடுத்த கொஷின், சொற்பொருள் பொறுத்துக. குருளை அப்படின்றது குட்டியை குறிக்கும். கல்னா மலை, மல்லல்னா வல்லம், செருனா வயல். ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆன்சர். நெக்ஸ்ட் சொற்பொருள் தான். மட்டு என்பது அளவு, வையம்னா உலகம், பேணினா பாதுகாத்தால், நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும். மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆன்சர். நெக்ஸ்ட்டும் சொற்பொருள் தான். கருணை அப்படின்னா இரக்கம், மாறினா மலை, பூதளம்னா உலகம், கும்பினா வயிறு. நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர் ஆப்ஷன் சி. பின்வரும் சரியான இணையை குறிப்பிடுக. அதில் எது வந்துட்டு சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புல்னா புற்கள் தான் வந்துட்டு கரெக்டு. சொல்னா சொல்கள் கொடுத்துருக்காங்க, அது தப்பரு சாரி தப் தவறு. ஏன்னா சொல்னா வந்து என்ன வரும்? சொற்கள்னு வரணும். புல்னா புற்கள்னா சொல்னா என்ன சொல்லணும்? சொற்கள் தானே சொல்லணும். அப்போ அது தவறு. பூனா பூக்கள், அப்போ இதுவும் கரெக்டு. மாதம் அப்படின்னா மாதங்கள்னு வரணும், இங்கே மாதக்கள்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அதுவும் தவறு. அப்போ ஆ இ ஒன்று மூணு தான் வந்து கரெக்ட். ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக்க. நாற்காலி அப்படிங்கிறது தான் காரண பெயர். நாலு கால் இருக்கிறதால நாற்காலின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அது காரண பெயர். கலைச்சொல் அடுத்தது ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகல் தான் வந்துட்டு கரெக்டு. அகல் அகலாய்வு அப்படிங்கிறது எக்ஸ்க எக்ஸ்கவேஷன். பொறிப்பு அப்படின்னா என்னது? இன்ஸ்கிரிப்ஷன். கல்வெட்டியலுங்கிறது எபிகிராஃபில் வரும். ஓகேவா? கலைச்சொல் அறிதல். மீடியா அப்படின்னா ஊடகம்.
வலுவு சொல்லற்ற தொடர் எது? ஊசியில் நூலை கோத்தான் என்பது தான் கரெக்ட். இது நல்லா பார்த்துக்கோங்க. கோத்தான், கோர்த்தான் அப்படிங்கிறது தவறு, கோத்தான் அப்படின்னா தான் கரெக்டு. ஊசியில் நூலை கோத்தான். வலுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அல்லேன். நான் என்ன பண்ணணும்? அல்லேன். அவன்னா அல்லன் அப்படின்னு வரணும் இல்லையா? இப்போ நான் கொடுத்துருக்காத அல்லேன் தான் வந்துட்டு கரெக்டு. அதை செய்தது நான் அல்லேன். பொருந்தும் இணையை காண்க. பிலம்னா மலை குகை, இதுதான் வந்து கரெக்டான பொருள். கரினா குதிரைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, அது தவறு. கரினா அது யானை தானே குறிக்கும், குதிரைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அருவர்னா தமிழர், மரளினா தான் காலன் வரணும். அப்போ எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. பிலம்னா மலை குகை தான் வந்துட்டு கரெக்டு. பொருந்தாத சொல்லை காண்க. உம் மற்றும் ஐ இது எல்லாமே வந்து இடைச்சொல், மா மட்டும்தான் பொருந்தாதது. பாட்டு கூட்டல் இருக்கும் சேர்த்தெழுதுக பாட்டு இருக்கும். குடந்தை என் குடந்தைங்கிறது எதனோட மருவு அப்படின்னா கும்பகோணத்தோட ஊர் பெயரின் மருவு தான் வந்துட்டு குடந்தை. தவறான ஊர் பெயரின் மருவு, இதுல இருந்து எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி புதுகை மட்டும்தான் வந்துட்டு தவறு. ஏன்னா புதுச்சேரி அப்படின்னா என்னது? புதுவை அப்படின்னு குறிக்கணும். உதகமண்டலம்னா உதகை தான், மன்னார்குடினா மன்னை, திருநெல்வேலினா நெல்லை, இது எல்லாமே கரெக்டு. சரியான ஊர் பெயரின் மருவை தேர்ந்தெடுக்க, அது எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாகை வந்து நாகப்பட்டினத்தை வந்து நாகைன்னு சொல்கிறது தான் கரெக்டு. புதுவைங்கிறது புதுச்சேரி தான் வரணும், புதுகைன்றது புதுக்கோட்டைன்னு வரணும், அது ரெண்டுமே தவறு. மயிலாடுதுறைங்கிறது வந்து மாயூரம் அப்படின்னு தான் வரணும், மயிலம்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு இல்லையா? மயிலை அப்படின்னா அது மயிலாப்பூரை குறிக்கும், மயிலாடுதுறை அப்படின்னா மாயூரம். கான்வர்சேஷன் என்பது உரையாடல், டிஸ்கஷன் தான் வந்து கலந்துரையாடல். அப்போ கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல். ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். நிலவும் வானும் போல ஒற்றுமை, நிலவும் வானும் போல உவமை வந்துட்டு ஒற்றுமை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுகள். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது, பாடப்பட்டதுன்னு என்னது? செயற்பாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. தன்வினைன்னு என்னது? திருந்தினான், திருந்தினான் தான் தன்வினை, திருத்தினான் வந்தால் பிறவினையில் போயிடும். நெக்ஸ்ட்டு, ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி போல தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கு ஏற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இதுக்கான கொஷின் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேலேயான கொஷின் மார்க் தான் போட்டிருக்காங்க. ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறதுன்னு கொஷின் கேட்டால் தான் ஒயிலாட்டத்தில் மேலே கொடுத்துருக்க அந்த க கருவிகளெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குடம், தவில், சிங்கி, போல, தப்பு இதெல்லாம் வந்து ஒயிலாட்டத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்தது விடைக்கேற்ற வினா தான். பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் தான் வந்துட்டு கரெக்டான வினா. விடைக்கேற்ற வினா தான் நெக்ஸ்ட்டும். பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா கொஷின் கேட்டால் தான் பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார்னு நம்ம சொல்வோம்.
அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள் என்பதுதான் வந்துட்டு கரெக்டான வரிசை. ஓகேவா? இதெல்லாமே மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக தான். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், அதுதான் ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. நெக்ஸ்ட்டும் சொற்களை ஒழுங்குபடுத்துக தான். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் தான் கரெக்டான வரி. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். வா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை எழுதுக. வந்தவர் தான் வந்துட்டு கரெக்டு. வருதல்லாம் அது தொழிற்பெயரில் போயிடும் இல்லையா? அப்போ வந்தவர் அப்படிங்கிறத வினையால் அணையும் பெயர். அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்து அழைத்தல். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பெருன்றது வந்து வேர்ச்சொல், அதோட வினையெச்சம் வந்து பெற்று அப்படிங்கிறத வந்துட்டு வினையெச்சம். வருக வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வா. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்துட்டு இந்த ஒலி அப்படின்னா என்ன வரும்? இது வந்து சத்தம்ல வந்துடும். ஓகேவா? இது வந்து தவறு. இந்த ஒளி தான் வந்து வெளிச்சம். அப்போ இது மட்டும்தான் கரெக்டு. இது எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து எது எது சரின்னு கேட்டிருக்காங்க. நேர் விடை. இப்போ ஆடுவியா அப்படின்னு கேட்டால் நான் ஆடுவேன் அப்படின்னு சொன்னால் நேராகவே ஆன்சர் பண்ணிடுறேன். அப்போ நேர் விடை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்டு. உற்றது உரைத்தல் விடை வந்து கால் வலிக்கும்னு கொடுத்துருக்காங்க. கால் வலிக்கும் அப்படின்னா உருவது குரல். நம்மளுக்கு வந்து கால் வலிக்கும் அப்படின்ட்டு நடக்க போகிறத சொல்கிறதால அது உருவது குரலில் வந்துடும். அப்போ அது வந்து தவறு. ஏவல் விடைங்கிறது நீயே செய் அப்படின்றது திரி, அது வந்து கரெக்டு. அப்போ ஃபர்ஸ்ட்டும் கரெக்டு, தேர்டும் correct, second one wrong. சுட்டு விடைங்கிறது தலை வலிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. இப்போது தலை வலிக்கிறது அப்படின்னா அது உற்றது உரைத்தல்ல வந்துடும். தலை வலிக்கும் அப்படின்னா அது உருவது குரலில் வந்துடும். ஓகேவா? அப்போ ரெண்டும் நாலுமே தவறு, ஒன்று மூணு தான் வந்துட்டு கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு வந்துட்டு கணினி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டும் ஆங்கில சொல் தான், ஆனால் மேட்ச் it போல். வாலண்டியர் அப்படின்னா தன்வா தன்னார்வலர், சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரியனர் தொழில் முனைவோர், ஃபாரினர் வந்துட்டு வெளிநாட்டவர். மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆன்சர். ஓகே, நூறு கொஷின் நூறு கொஷின் முடிஞ்சிச்சு. ஓகே, நூறு கொஷின் முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.